ஹாய் ஹலோ எவ்ரிஒன், நான் உங்கள் Vijay Jenisha Augustine. Bigg Boss season eight வந்து ரொம்பவே வந்து சுவாரஸ்யமாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது ஒவ்வொரு சீசன்லையுமே எல்லா ஆடியன்ஸுமே ரொம்பவே எக்ஸ்பெக்டேஷனோட இருக்கக்கூடிய டாஸ்க் என்ன தெரியுமா? இந்த பிக் பாஸ் சீசன் எயிட்டோட எல்லா சீசன்லையுமே இந்த பணப்போட்டி டாஸ்க்கை தான் வந்துட்டு எல்லாருமே வந்து ரொம்பவே ஆர்வமாக பார்ப்பாங்க. ஏன் அப்படின்னா அந்த பணப்போட்டி எடுக்கக்கூடிய கண்டஸ்டன்ட் வந்துட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்க மாட்டாங்க. அந்த பணப்பெட்டியோட எடுத்துட்டு அவங்க வந்து வெளியில போயிடுவாங்க. ஏன் வந்து இதனோட எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்கு அப்படின்னா அந்த பணப்பெட்டியில எவ்வளோ பணம் இருக்கும், அதை எந்த கண்டஸ்டன்ட் எடுத்துட்டு வெளியில போறாங்க அப்படின்ற விஷயங்களெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்பவே வந்து ஆடியன்ஸ் வந்து எக்ஸ்பெக்டேஷன்ல இருப்பாங்க அப்படின்னு தான் ஒவ்வொரு சீசனுமே சொல்லப்படுது. அந்த வகையில நேற்றைக்கு இந்த சீசனோட பணப்பெட்டி டாஸ்க் வந்து நடந்திருக்கு. அந்த டாஸ்க்ல வந்துட்டு ஆனந்தி அவங்க தான் வந்துட்டு ஹோஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதனுடைய வரைமுறை அப்படின்றத அவங்க சொல்லிட்டாங்க. அதற்கப்புறமாக ஃபர்ஸ்ட் ஆளா இதுல பார்ட்டிசிபேட் பண்ணது வந்து நம்மளுடைய முத்துக்குமரன் தாங்க. அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா அந்த டாஸ்க்கை பத்தி நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். அந்த டாஸ்க் வந்து என்னன்னா பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியில வந்துட்டு ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து அந்த பணப்பொட்டியில வைக்கப்பட்டிருக்கு. அந்த பணப்பொட்டி வந்து கிட்டத்தட்ட வந்து தேர்ட்டி மீட்டர்ஸ்ல வந்து அந்த பணப்பொட்டி வைக்கப்பட்டிருக்கு. அந்த தேர்ட்டி மீட்டர்ஸ்ல வந்து ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் அந்த பணப்பொட்டி எடுத்துக்கிட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள என்டர் ஆகணும். இதுதான் வந்து டாஸ்கோட வரைமுறை. ஒரு வேளை எடுத்துட்டு வரும்பொழுது காலு வந்துட்டு ஸ்ப்ரெட் ஆயிட்டு நம்ம கீழே விழுந்துட்டாலோ, ஏன்னா அந்த பணப்பொட்டி வந்துட்டு ரொம்ப ஹார்டா இருக்கும், அதை தூக்கிட்டு வரும்பொழுது ரொம்ப வலிக்கு பாக்ஸ் கீழே விழுந்துட்டாலோ போயிடுச்சு அப்படின்னா அவ்வளவுதான், பிக் பாஸ் வீட்ல இருந்து அப்படியே வெளியில தான் போகணும், உள்ள வந்துட்டு போக முடியாது. இதுல வந்துட்டு முத்துக்குமரன் நான் கலந்துக்க போறேன்னு எந்திரிச்சதுக்கு அப்புறம் இருக்கக்கூடிய ஆடியன்ஸ் எல்லாமே ஷாக்கிங், பார்க்கக்கூடிய ஆடியன்ஸ் எல்லாருமே வந்துட்டு அதிர்ச்சி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா கிட்டத்தட்ட எவ்வளவோ பாலிடிக்ஸ் போயிட்டு பிஆர் டீம் உள்ள விளாண்டு இவ்வளோ நாள் வரைக்கும் தன்னோட எஃபெக்ட் மூலியமாவே ஹண்ட்ரட் டேஸ் வந்து முத்துக்குமரன் அவர்கள் வந்து சர்வை பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது முத்துக்குமரன் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போறேன் அப்படின்றது விஷயத்தை கேட்டோன்னே கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ்ல ஐம்பதாயிரம் ரூபாய் தான் அந்த பணம். ஒருவேளை அதை எடுக்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட நூறு நாள் போட்ட அந்த எஃபெக்ட் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வேஸ்ட் ஆகிடும். ஸோ அதனால தான் எல்லா ஆடியன்ஸுமே ரொம்பவே வந்து அதிர்ச்சியில் இருந்தாங்க. அதற்கப்புறமாக முத்துக்குமரன் அப்படின்னாலே கொடுக்கக்கூடிய டாஸ்கெல்லாம் வேற லெவலில் வந்து பெர்ஃபார்ம் பண்ணிடுவார் இல்லையா? அதே போல் கிட்டத்தட்ட கொடுக்கக்கூடியது பதினஞ்சு செகண்ட் தான். ஆனால் அவர் எடுத்துக்கிட்டது பன்னெண்டு செகண்ட் மட்டும்தாங்க. பன்னெண்டு செகண்ட்குள்ள பணப்பொட்டி எடுத்துட்டு வீட்டுக்குள்ளே என்ட்ரு ஆயிட்டாரு. அதற்கப்புறமாக செகண்ட் ப்ரொமோல வந்துட்டு ராயன் சொல்லியிருக்காரு. ராயன் பணப்பெட்டியில வந்து கிட்டத்தட்ட ரெண்டு லட்ச ரூபாய் இருந்திருக்கு. அந்த ரெண்டு லட்ச ரூபாய்க்கு அவங்க கொடுக்கக்கூடிய டைமிங் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஃபார்ட்டி மீட்டர்ஸ்க்கு டுவெண்ட்டி ஃபைவ் செகண்ட்ஸ். அந்த டுவெண்ட்டி ஃபைவ் செகண்ட்ஸ்க்குள்ள அந்த டூ லேக்ஸ் இருக்கக்கூடிய பணப்பொட்டி எடுத்துட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ள என்டர் ஆயிடணும். அதே போலதான் அவர் ஒரு வேளை உள்ள வரல அப்படின்னா அந்த பணப்பெட்டியோட ஒரு வெளில போக வேண்டியதுதான். இதான் அந்த டாஸ்க்கு. அதே மாதிரி முத்துக்குமரனும் நல்லா பண்ணி காமிச்சிட்டாரு. ராயனும் வந்துட்டு பணப்பொட்டி எடுத்து வீட்டுக்குள்ள வந்துட்டாங்க. இப்ப இருக்கக்கூடிய சீசன் எயிட்ல கிட்டத்தட்ட ஆறு கண்டஸ்டன்ட் இருக்காங்க. அதுல ரெண்டு பேர் வந்துட்டு பார்ட்டிசிபேட் பண்ணிட்டாங்க. மித்தம் நாலு பேர் வந்துட்டு எதுவுமே பண்ணல. இதுக்கு முன்னாடி வந்து இந்த பணப்போட்டி டாஸ்க்ல கலந்துக்கிட்டவங்க மட்டும்தான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்துட்டு பார்ட்டிசிபேட்டா இருக்க முடியும், அதாவது கண்டஸ்டண்டா இருக்க முடியும். ஒருவேளை என்னால முடியல, என்னால ஓடி எடுக்க முடியாது, நான் என்னால நான் கலந்துக்க முடியல அப்படின்னா அவங்க அவுட்டு. அதே போல கலந்துக்கல அப்படின்னா பிக் பாஸ் போட்டியில இருந்து அவங்க வந்து வெளியேற்றப்பட்டுருவாங்க. அதனால கம்பல்சரி வந்து இருக்கக்கூடிய பவித்ரா, ஜாக்லின், விஷ்ணு விஷால், அதற்கப்புறம் இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ட் எல்லாமே வந்துட்டு வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி தான் ஆகணும். யாரும் கலந்துக்கல அப்படின்னா பிக் பாஸ் சீசன் எயிட்ல இருந்து வெளியில தான் போகணும். இந்த மாதிரியான ஒரு சுவாரஸ்யமான ஒரு சூழ்நிலைக்கு பிக் பாஸ் சீசன் எயிட் தள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லணும். இது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ட் கிட்ட வந்துட்டு ஆனந்தி வந்து சொல்லியிருப்பாங்க, நீங்க கிட்டத்தட்ட வந்து ஆறு பேர் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்காங்க, அந்த ஆறு பேர் இருப்பாங்க பாத்தீங்க, அவங்க கிட்ட உங்க கூட இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ட்டை பத்தி, அதாவது உங்க கூட இருக்கக்கூடிய ஆறு பேர், இந்த மொத்தம் ஆறு பேர் இந்த பிக் பாஸ் வீட்டுல இருக்கீங்க, அந்த ஆறு பேரும் ஒவ்வொரு கண்டஸ்டன்ட்டை பத்தி ஒரு விதமான நீங்க இவ்வளவு நாள் வரைக்கும் என்ன அவங்கள பத்தி புரிஞ்சுக்கிட்டீங்கன்றத சொல்லுங்கன்னு சொல்லி ஆனந்தி வந்து கேட்டிருப்பாங்க. அதற்கு வந்துட்டு நம்ம யாருமே எதிர்பார்க்காத ஒரு ரிப்ளை தான் முத்துக்குமரன் கொடுத்திருப்பாரு. முத்துக்குமரன் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஜாக்லினை பார்த்துட்டு முன்னாடியே வந்துட்டு சாச்சனா வீட்டுக்குள்ள வரும்பொழுது ஜாக்லின் முத்துக்குமரன் வந்துட்டு அந்த லவ் கான்ட்ரவர்சி எல்லாம் வெளியில வந்து நிறைய பேர் வீடியோஸா வந்து ப்ரொமோட் பண்றாங்க, அது எதுவுமே எனக்கு பிடிக்கலன்னா அப்படின்னு சொல்லிட்டு சாச்சனா வந்து முத்து முத்துக்குமரன் கிட்ட வந்துட்டு சொல்லியிருப்பாங்க. அதுக்கு கூட முத்துக்குமரன் அந்த அளவுக்கு வந்து ரியாக்ட் பண்ணியிருக்க மாட்டாரு. நம்ம பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா முத்துக்குமரனும் ஜாக்லினும் வந்துட்டு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்ட்ல தான் வந்துட்டு அவங்க பேசக்கூடிய விதங்களாக இருக்கட்டும் எல்லாமே வந்து அப்படிதான் இருக்கும், அது அவங்களுக்கே தெரியும். ஆனாலுமே இதை பார்க்கக்கூடிய ஆடியன்ஸ் எல்லாமே வந்து தப்பா வந்து வீடியோ வந்து சித்தரிச்சு போடுறதுனால இது ஒரு கண்டென்ட்டா எடுத்து பேசப்படுது. அப்படி இருக்கும்பொழுது முத்துக்குமரன் வந்துட்டு ஜாக்லினை பார்த்து என்ன சொல்லிடுவார் அப்படின்னா, ஜாக்லின் வந்துட்டு எனக்கு வந்து நான் வந்த முதல் நாள்ல இருந்தே ஒரு சந்தேகக்குரிய பர்சனா தான் இருக்காங்கன்னு சொல்லி சொல்லிடுவாங்க. ஆனா அது ஏன்னு தெரியாது. ஆனா குறிப்பா முத்துக்குமரன் அந்த பணப்பெட்டி எடுத்துட்டு வீட்டுக்குள்ள ஓடி வரும்பொழுது ஃபர்ஸ்டால ஹக் பண்ணது ஜாக்லின் தான். அப்படி இருக்கும் பொழுது எல்லா விதத்திலுமே வந்துட்டு முத்துக்குமரனுக்கு சப்போர்ட்டா இருக்கக்கூடிய பர்சனை பார்த்து முத்துக்குமரன் வந்து ஜாக்லின் தான் எனக்கு ரொம்பவே சந்தேகத்துக்குரிய ஆளாக இருக்காங்க அப்படின்னு சொன்னதான் வந்துட்டு ரொம்பவே ஷாக்கிங்காக இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, ராயன் வந்து என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, எனக்கும் பவித்ராவுக்கும் தான் வந்துட்டு இந்த வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறமே எங்க ரெண்டு பேத்துக்குமே பிடிச்சிக்கல, ஒருத்தருக்கு ஒருத்தர் நிறைய முரண்பாடா இருக்குன்னு சொல்லிட்டு பவித்ரா வந்து சொல்லியிருப்பாரு. அதற்கப்புறமாக சௌந்தர்யா வந்துட்டு முத்துக்குமரன் வந்துட்டு வீட்டுக்குள்ளேயே பிஆர் டீம் பாக்குறாரு, ரொம்ப அலைன்ஸ் அந்த கூட்டணிக்குள்ள நிறைய பேர் வந்து அவருக்குள்ள இது கோஆர்டினேட் பண்ணி அவரு அவர் சொல்றதை வந்து மத்தவங்க கேட்குற மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லி சௌந்தர்யாவுமே வந்து முத்துக்குமரனை சொல்லியிருப்பாங்க. இது மாதிரி வந்து எல்லா கண்டஸ்டன்ட்டுமே வந்துட்டு ஆஹ் ஒவ்வொரு அவங்க கூட இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ட் பத்தி நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஆஹ் இது ஒரு பக்கம் இருக்கு. அந்த வீட்டுக்குள்ள வந்துட்டு எட்டு பேர் போயிருக்காங்க பாத்தீங்களா, ஆல்ரெடி எலிமினேட் ஆகி மறுபடியும் ரீஎன்டர் கொடுத்துருக்காங்க இல்லையா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள. அந்த எட்டு பேருமே போய் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஆஹ் மத்தவங்கள பத்தி குறை சொல்றது, அவங்களுக்குள்ளேயே வந்துட்டு சண்டை மூட்டி விடுறது, அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பாக்குறதுல ஃபர்ஸ்ட் ஆளா ரவீந்தர் இருக்காரு. அதனால விஜய் சேதுபதி மூஞ்சில அடிச்ச மாதிரி நீங்க எதுக்கு வர சொன்னா நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க, தேவையில்லாத கண்டென்ட்லாம் எதுக்கு வீட்டுக்குள்ள பேசணும்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து நோஸ் கட் பண்ணி விட்டு போயிடுவாரு. அப்படி இருக்கும் பொழுது முத்துக்குமரனே வந்து சொல்லியிருப்பாரு ரவீந்தர் கிட்ட, அண்ணா நான் ஜெயிக்கணும் அப்படின்னா கண்டிப்பா என்னோட பேரை வந்து நீங்க இங்க வீட்டுல இருந்து வெளியில போற வரைக்கும் நீங்க என்னோட பேரை வந்து சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஏன்னா அன்ஷிதா வீட்டுக்குள்ள நேத்துக்கு வந்துட்டு எபிசோட்ல வந்துட்டு உள்ள வந்திருந்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் இந்த வீட்டுக்குள்ளே வந்துட்டு சௌந்தர்யாக்கு தான் மிகப்பெரிய ஹக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது என்ன ரீசன் அப்படின்னா, சௌந்தர்யா வந்துட்டு பிஆர் டீம் வச்சு வேலை பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க மேலே வந்துட்டு ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் வந்து சோஷியல் மீடியா ஃபுல்லாக பரவி இருக்கு. அது வந்து வெளியில நெகட்டிவா பேசப்படுறதுனால தான் வீட்டுக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் சௌந்தர்யா நீ மனமுடைஞ்சு போகாதன்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து ஆறுதல் பேசியிருப்பாங்க. அதற்கப்புறம் முத்துக்குமரா நீ தான் அந்த வீட்டுல பிஆர் டீம் வச்சு வேலை பார்க்குறேன்னு சொல்லிட்டு டேரக்டா முத்துக்குமரனை சொல்லியிருப்பாங்க. அதை கேட்ட முத்துக்குமரன் வந்துட்டு உள்ள இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ட் கிட்ட போயிட்டு, பிஆர் டீம்னா என்ன தெரியுமா, பணம் கொடுத்து ஒருத்தருக்கு வாக்கு செலுத்தக்கூடியது தான் பிஆர் டீம், நான் அப்படியே வந்து பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ட் கிட்ட எல்லாமே பேசியிருப்பாங்க. அன்ஷிதா வந்துட்டு சொல்லியிருப்பாங்க இல்லையா, வெளியில வந்துட்டு சௌந்தர்யா பிஆர் டீம் வச்சு பாக்குறாங்க அப்படின்னு சொல்றது வந்துட்டு எந்த அளவுக்கு சௌந்தர்யாவுக்கு ஹர்ட் ஆச்சோ அதே போல வந்துட்டு என்ன வந்து சொல்றா சௌந்தர்யா, முத்துக்குமாரா வந்து உள்ள வீட்டுக்குள்ளேயே வந்துட்டு பிஆர் டீம் வேலை பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி அப்படி எனக்கு எந்த அளவுக்கு ஹர்ட் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ட் கிட்டே வந்துட்டு முத்துக்குமாரா வந்து இந்த விஷயத்தை ஷேர் பண்ணியிருப்பாரு. அப்ப கூட இருக்கவங்க எல்லாமே வந்துட்டு நீ ஃபீல் பண்ணாத, அப்படியெல்லாம் கிடையாது, மக்களுடைய வாக்கு தான் உனக்கு முழுக்க முழுக்க, நாங்கள் பிஆர் டீம் வச்சாலும் நீ டைட்டில் வின்னர் ஆக முடியுமா, முடியாது, உன்னோட டேலண்ட்டுக்கு தான் நீ இவ்வளோ நாள் வரைக்கும் வீட்டுக்குள்ள இருக்க, அப்படி இருக்கும்பொழுது மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் நீ எதுக்கு காதுல போட்டுக்கிற, அதெல்லாம் விட்டு தள்ளு ஃப்ரீயா அப்படின்னு சொல்லிட்டு மற்ற கண்டஸ்டன்ட்மே சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி வீட்டுக்குள்ள வந்துட்டு இருக்கக்கூடிய எட்டு கண்டஸ்டன்ட்மே அங்க இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ட் கிட்ட வந்துட்டு வேற லெவல்ல வந்துட்டு மற்றவங்களை பத்தி குறை சொல்றது, மற்றவங்களை பத்தி நிறைய விஷயங்கள் அன்வான்ட் கண்டென்ட் அப்படின்றது அங்கே அதிகமாகவே இருக்கு. ஸோ வந்து பார்வையாளர்கள் கூட என்ன சொல்றாங்க அப்படின்னா, இருக்கக்கூடிய எட்டு பேர்த்தையும் வந்துட்டு வெளியில தள்ளினாதான் உள்ள இருக்கக்கூடிய ஆறு பேர் என்ன பெர்ஃபார்ம் பண்றாங்க, யாருக்கு எவ்வளவு ஓட்ஸ் வந்திருக்கு, அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் எந்த அளவுக்கு இருக்குன்றத நம்மளால பார்க்க முடியும். முழுக்க முழுக்க எட்டு பேர் ரெண்டு ரெண்டு பேரா கூடிக்கிட்டு அவங்க பேசக்கூடிய சீன்ஸை தான் வந்து அதிகமா வந்து நம்ம வந்து பார்க்க முடியுதே தவிர உள்ள இருக்கவங்க என்ன பெர்ஃபார்ம் பண்றாங்கன்றதே பார்க்க முடியல அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம முன்னாடி இருந்த சீசன்ஸ்ல எல்லாமே வந்துட்டு க ஃபைன ஃபினாலேக்கு அப்புறம் டூ வீக்ஸ் இருக்கும். அந்த டூ வீக்ஸ் ஃபுல்லாவே வந்துட்டு ரொம்பவே வந்து கஷ்டப்பட முடியுமா, ரொம்பவே ஹெவி டாஸ்க் தான் கொடுப்பாங்க. ஆனால் இந்த சீசனில் மட்டும் எலிமினேட் ஆனவங்களெல்லாம் கண்டென்ட்காக உள்ளே கொண்டுட்டு வந்ததுக்கப்புறம் இவங்களோட சீன்ஸ் தான் வந்து அதிகமாக பார்க்கப்படுது. உள்ளே இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ட் என்ன பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படின்றதே தெரியலன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பிக் பாஸ் பார்வையாளர்கள் கூட அவங்களுடைய வேண்டுகோளை வச்சிருந்தாங்க. இதெல்லாமே ஒரு பக்கம் இருக்க, கிட்டத்தட்ட இந்த வீக்கெண்ட் தொடங்கி இன்னையோட த்ரீ டேஸ் ஆச்சு இல்லையா, அந்த த்ரீ டேஸ்ல வந்துட்டு முத்துக்குமரனுக்கு மட்டும் நைன்டி ஃபைவ் தௌசண்ட் ஓட்ஸ் வந்து விழுந்திருக்கு. ஜாக்லினுக்கு வந்துட்டு டுவெண்ட்டி தௌசண்ட் ஓட்ஸ் வந்திருக்கு. விஷ்ணு விஷாலுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்திருக்கு. இதுல செகண்ட் பிளேஸ்ல சௌந்தர்யா இருக்காங்க, ஃபோர்த் பிளேஸ்ல ஜாக்லின் இருக்காங்க. பவித்ராவுக்கு சுத்தமா அந்த அளவுக்கு சொல்றபடியான ஓட்ஸே கிடையாது. அப்படி பார்க்கும்பொழுது ஏன் வந்து நைன்டி தௌசண்ட் ஒன்ஸ் முத்துக்குமரனுக்கு இவ்வளோ ஓட்ஸ் விழுந்திருக்கு அப்படின்னா, நேத்து அவர் வந்து பண்ணி விட்ட வேலை அப்படிதான். ஏன்னா யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க இல்லையா, அந்த செகண்ட்குள்ள முத்துக்குமரன் ஒருவேளை காலு ஸ்லிப் ஆகி அந்த பணப்பெட்டி எடுத்துட்டு வீட்டுக்குள்ள வராம இருந்திருந்தா ஒட்டு மொத்தமா ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் டேஸ் போட்ட அந்த ஒரு எஃபெக்ட் ஃபுல் அண்ட் ஃபுல்லு வேஸ்ட்டாக போயிருக்கும். ஸோ நான் கூட நேற்று அதை பார்த்துட்டு ரொம்பவே ஷாக்கிங் ஆகிட்டேன். எதற்காக வந்துட்டு முத்துக்குமரன் வந்து இந்த அளவுக்கு ஒரு கியூரியாசிட்டியோட அந்த கேம் வந்து ப்ளே பண்ண போறாரு அப்படின்றது. ஆனால் இதெல்லாமே ஒரு பக்கம் இருக்க, முத்துக்குமரன் வந்து இந்த அளவுக்கு அந்த வீட்டில் இருப்பதற்கான ஒரு வழியை வந்துட்டு அவர் யோசிக்கக்கூடிய அந்த தாட்ஸை தான் சொல்லலாம். ஏன் அப்படின்னா அவருக்கு கொடுக்கப்பட்ட தேர்ட்டி மீட்டர்ஸ்ல ஃபிஃப்டீன் செகண்ட்ஸ் இருக்கக்கூடிய ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை வந்து உள்ள எடுத்துட்டு வரணும். அதே போல ராயனுக்கு வந்துட்டு எவ்வளோ அப்படின்னா கொடுக்கக்கூடிய ஃபார்ட்டி மீட்டர்ஸ்ல டுவெண்ட்டி ஃபைவ் செகண்ட்ஸ் தான், அதுக்குள்ள அங்கே இருக்கக்கூடிய ரெண்டு லட்சம் ரூபாயை வீட்டுக்குள்ள எடுத்துட்டு வரணும். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, அதாவது டே போக போக அமௌண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இருக்கக்கூடிய செகண்ட்ஸ் வந்து இன்னும் கம்மியாகும், மீட்டர்ஸ் இன்னும் அதிகமாகும். அப்போ இருக்கும் பொழுது இப்போ வந்து ஒரு பர்டிகுலராக வந்துட்டு ஒரு நாலு லட்ச ரூபாய் வந்துட்டு பணப்பெட்டியில் இருக்குது. நாலு லட்ச ரூபாய்க்கு வந்துட்டு எண்பது மீட்டர் கொடுக்குறாங்க. எண்பது மீட்டரில் நீங்கள் வந்து முப்பது செகண்ட்குள்ளே ஓடி எடுத்துகிட்டு வந்துடணும்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த எண்பது மீட்டர் வந்துட்டு எண்பது மீட்டராக இருக்காது, அது டபுளாக நூற்றி அறுபது மீட்டராக இருக்கும். ஏன்னா போக எண்பது வர எண்பது. அப்போ நூற்றி அறுபது மீட்டரில் கிட்டத்தட்ட நாலு லட்ச ரூபாய் பணத்தை முப்பது செகண்ட்ஸ் நம்மளால எடுத்துகிட்டு வர முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. ஆனால் இப்போதான் நம்ம யோசிச்சு பார்த்தா அது என்னன்னு தெரியுது. கண்டிப்பாக வந்து முத்துக்குமரன் வந்து இந்த அளவுக்கு தெளிவாக அந்த கேம் வந்து விளையாடுறாரு இல்லையா, அதுதான் ரொம்பவே பாராட்டுக்குரியது. அப்படியெல்லாம் இருக்கும் பொழுது இந்த வாரம், அதாவது இன்னைக்கு வந்துட்டு ஒரு மிட் நைட் எலிமினேஷன் இருக்கு. அந்த எலிமினேஷன்ல யார் வந்து எலிமினேட் ஆக போறா, அது மட்டும் இல்லாமல் அந்த பணப்பெட்டியை யார் எடுத்துட்டு போக போறா, டைட்டில் வின்னர் யார் ஆக போறா அப்படின்றத இன்னும் ஒரு ஃபோர் டேஸ் தான் இருக்குது, வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது போல் பிபி அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.